வணக்கம் மக்களே. எல்லாரும் அதிகமாக கேட்குறது வெயிட் லாஸ்க்கான tips. நான் சொல்லக்கூடிய இந்த tips வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குங்க. இதில் மருந்துகளும் இருக்குது, உணவுகளும் இருக்குது. முதல்ல சொல்லக்கூடியது, காலையில் எந்திரிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா நத்தை சூரியனுடைய வேருடைய சூரணம், அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் குறையும். இதை எடுத்த பின்னாடி ஒரு 10 மினிட்ஸ் மைல்டான வாக்கிங் இல்லை மைல்டான எக்ஸசைஸ் அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் உணவு பார்த்தீங்க அப்படின்னா நீர் காய்கள், சுரக்காய், முள்ளங்கி, பாவக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரியான நாட்டு காய்கறிகள், நீர் காய்கறிகளை உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. இரவு உங்களுடைய உணவு வந்து 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. தேவையில்லாமல் எண்ணெயில் பொரித்து எடுக்கக்கூடிய கொழுப்பு மிகுந்த உணவுப் பொருட்கள், ஸ்நாக்ஸ் வகைகளை முழுமையாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும்.